இன்றைக்கு நம்முடைய பிரதமர் திரு மோடியுடைய 75வது நிறைவு பிறந்த நாள். அவருக்கு நாம் எல்லோரும் நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அடிப்படை மனித பண்புகளிலிருந்து என்றுமே நாம் தவறிவிடக்கூடாது என்பது நாம் எல்லோருமே பின்பற்ற வேண்டிய ஒரு கொள்கை. திராவிட கழகத்துடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி இறந்த பொழுது அவர் எந்த அளவிற்கு ஜெயேந்திர சரஸ்வதியின் கொள்கைகளுக்கு எதிரான கொள்கைகளை கொண்டிருக்கிறார் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அவர் இறந்த பொழுது ஒரே ஒரு செய்தி தான் திரு வீரமணி அவர்களிடமிருந்து வந்தது. திரு ஜெயேந்திர சரஸ்வதி மறைவினால் வருந்துகின்ற அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் பதிவிட்டிருந்தார். இதுதான் சீரிய பண்பு. அதுபோல் நம்முடைய பிரதமருக்கு இன்று 75வது பிறந்த நாள். அவர் இன்னும் பல்லாண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் அனைவரும் வாழ்த்துவோம். அடுத்து 75வது ஆண்டு முடிந்தவுடன் தீவிரமான அரசியல் பதவிகளிலிருந்து ஓய்வு பெற்றுவிட வேண்டும் என்று ஒரு கொள்கை உள்ளதே என்ற ஒரு பேச்சு பரவலாக அடிபட்டு, பிஜேபியில் RSSல் அப்படி ஒரு கொள்கை உள்ளதே என்ற பேச்சு பரவலாக அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை அடிப்படையாக சென்று பார்த்தோம் என்றால் திரு மோடி அவர்களுடைய வசதிக்காக இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை அந்த நேரத்தில் உருவாக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்ற திரு மோடியை விட மிகவும் சீனியரான தலைவர்கள் இருக்கும் பொழுது திரு மோடி அவர்கள் பிரதமராக முடியாது. RSSஐ பொறுத்தமட்டில் RSS உடைய அஜெண்டாவை மற்றவர்களை விட மிகச் சிறப்பாக மோடி நடத்தி காட்டுவார், செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. அதன் காரணமாக திரு மோடி அவர்கள் பதவியேற்பதற்கு வசதியாக 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் தீவிர அரசியல் பதவிகளிலிருந்து ஓய்வு பெற்று விட வேண்டும் என்று ஒரு கொள்கை பேசப்பட்டு அதன் காரணமாக அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இவர்கள் பதவி இல்லாமல் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது.